Thamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். சமீப காலமாக நடிகர் karunas London, Paris, Canada போன்ற நாடுகளுக்கும் ஐரோப்பாவில் பல நாடுகளுக்கும் சென்று சல்லியர்கள் என்ற ஒரு திரைப்படம், சல்லியர்கள் என்பது புலிகளுடைய மருத்துவ பிரிவு. இந்த சல்லியர்கள் என்பது ஈழ போராட்டத்தில் இராணுவத்தோடு புலிகள் மோதுகிற பொழுது காயப்படுகிற, துப்பாக்கி குண்டுக்கு பலியாகிற அவர்களை யுத்த களத்திலிருந்து காப்பாற்றி கொண்டு சென்று அவர்களை உயிர் பிழைக்க வைக்கக்கூடிய மிகப்பெரிய மருத்துவ போராட்டத்தை நடத்துகிற மருத்துவ குழுவுக்கு பேர் தான் சல்லியர்கள். இதை புலிகள் நீண்ட காலமாக 40 ஆண்டு கால யுத்தத்தில் பல உயிர்களை காப்பாற்றிய குழு இந்த சல்லியர்கள் குழு. சல்லியர்கள் என்பது வரலாற்று ரீதியாகவே யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மக்கள் ஒரு 1000 வருடங்களுக்கு முன்பு தீராத நோயை தீர்க்கிறவர்களுக்கு சல்லியர்கள் என்று பெயர் வைப்பார்கள். அந்த பெயரை தளபதி மிகப்பெரிய போராட்டத்தில் அடிபட்டு கிடந்த பொழுது மேதகு prabhakaran அவர்கள் இந்த சல்லியர்கள் குழுவால் தான் பல பேருடைய உயிர்கள் காப்பாற்றப்பட்டது. அவர்கள் ஒரு நடமாடும் மருத்துவமனையாகவே இயங்குவார்கள். அவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு மருத்துவமனை எப்படி இயங்குகிறதோ, எப்படி உயிர் காக்கப்படுகிறதோ, யுத்தத்தில் பாதிக்கப்பட்டு குண்டடிபட்டு ரத்தம் சிதறி அவர்கள் சதை சிதறி எலும்பு முறிவு இப்படி பாதிக்கப்படுகிறவர்களை ஒரு மருத்துவ குழு எப்படி தாயன்போடு பாதுகாத்து அவர்களை மீண்டும் சரி செய்து களத்துக்கு அனுப்புவதுதான் இந்த சல்லியர்கள் குழுனுடைய வேலை. இதுதான் அந்த மருத்துவ குழுவினுடைய வேலை. இதில் MBBS படித்து 5 வருடம் முடித்து 2 வருடம் அவர்கள் மேஜர் மெடிக்கல், அதாவது யூஜி படித்த மருத்துவர்களைப் போல 6 மாத கால பயிற்சியில அவர்களை முழு நேர மருத்துவர்களாக மாற்றி விடுவார்கள். இயக்கத்தில் சேருகிற ஆண்களோ பெண்களோ அத்தனை பேரையும் 6 மாத காலம் 1 வருட காலத்தில் அவர்கள் முழு நேரமாக முதல் உதவி செய்யக்கூடிய மருத்துவர்களாக இரண்டாம் கட்டம் ஒரு 5 வருடம் படித்த மருத்துவர்கள் செய்யக்கூடிய வேலையை பாதி செய்து அவர்களுடைய இரத்த கசிவு, எலும்பு முறிவு, தலையில் பட்ட காயம், இப்படி அபாய கட்டத்தை தாண்டி கடத்தி விடுவார்கள். அபாய கட்டத்திலிருந்து காப்பாற்றி விடுவார்கள். இதுதான் சல்லியர்கள் குழுவுடைய வேலை. இந்த படத்தை கருணாஸ் அவர்கள் இப்பொழுது தயாரித்திருக்கிறார். யார் இந்த கருணாஸ்? இதுதான் வரலாறு இன்று நாம் பேச வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த கருணாஸ் ஒரு திரைப்பட நடிகர். கருணாசுடைய மனைவி கிரேஸ், அவர் ஒரு இசைக்குழு வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் பெயர் கிரேஸ். 2009 ஈழத்தில் யுத்தம் ஏறக்குறைய 5 லட்சம் பேரை பலிகொன்ற யுத்தம். யுத்தம் முடிந்து இரத்த வாடையோடு இருந்த அந்த இலங்கையினுடைய சுதந்திர தினம் வருடா வருடம் AR ரகுமானை போன்ற பல இசைக்கலைஞர்களால் இலங்கையினுடைய சுதந்திர தினம் கொண்டாடப்படும். அப்படி கொண்டாடப்படுகிற பொழுது அதிகமாக ஆக்கிரமிப்பவர்கள் கோலிவுட் இசைக்கலைஞர்கள் தான். இந்த கோலிவுட் இசைக்கலைஞர்கள் 2009 யுத்தம் முடிந்த பிறகு எத்தனை கோடி பணம் கொடுத்தாலும் அந்த இரத்த வாடையோடு இந்த பணத்தை நாங்கள் எங்களுக்கு தேவையில்லை என்று உதறி தள்ளிவிட்டார்கள். அப்பொழுது இசை விழா இல்லாமல், இசை இல்லாமல், இசை கலைஞர்கள் இல்லாமல் இலங்கையுடைய சுதந்திர தினம் வெறுமையாகிவிடக்கூடாது என்பதற்காக நீங்கள் பல பேரை இலங்கை அரசாங்க தூதரக அதிகாரிகள் பல லட்சம் கொடுப்பதாக பல பேரை அணுகிறார்கள். ஆனால் யாரும் மறுத்து விட்டார்கள். அப்பொழுது நமது கருணாஸ் கிரேஸ் இசைக்குழு 25 லட்சம் ரூபாயை இரத்த வாடையோடு பெற்றுக்கொண்டு இலங்கைக்கு செல்லுகிறது. இலங்கைக்கு சென்று அந்த யுத்த பூமியில் தமிழர்களை கொன்றொழித்த கொடூர ராஜபக்சே தலைமையில் அந்த சுதந்திர தின கொண்டாட்டம் நடக்கிற பொழுது அங்கே கிரேஸ் கருணாசனுடைய இசைக்குழு அந்த சிங்களர்களுக்கு இசையை அள்ளி அள்ளி தருகிறது. சிங்கள இசையை பருக கொடுக்கிறது. ஒரு தமிழன் தமிழருடைய இரத்த வாடையோடு பல லட்சக்கணக்கான தமிழனுடைய சதைகளும் இரத்தங்களும் குழந்தை குட்டிகள் வயதானவர் அத்தனை பேருடைய சதைகளும் பிணங்களும் எரிந்து கொண்டிருக்கிற பொழுது கருணாசும் கிரேசும் அந்த சிங்கள அரசுக்கு, சிங்கள மக்களுக்கு, இராணுவ வீரர்களுடைய அணிவகுப்புக்கு, தரைப்படை, கப்பல் படை, விமானப்படைக்கு இசை வாசித்து கொண்டு அவர்கள் இவர்களுடைய இசை மூலம் மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை செய்தவர் கிரேஸ், கருணாஸ் 2 பேரும் தான். இதற்காக பெறப்பட்ட கூலி 25 லட்சம் ரூபாய் இந்திய பணம்.
இதை அப்பொழுது கட்சி ஆரம்பித்த seeman, தமிழ் தேசிய சீமானுடைய தம்பிகளும் அவருக்கு கொலை மிரட்டல் விடுக்கிறார்கள். எப்படி நீ இலங்கைக்கு சென்று இரத்த வாடையோடு சிங்கள இராணுவத்தை நீ மகிழ்விக்கலாம், சிங்கள தரைப்படை, கப்பல் படை, விமானப்படை அணிவகுக்க அவர்களுக்கு எப்படி நீயும் உன்னுடைய மனைவியும் ஒரு 25-30 பேரை கொண்டு போய் இசை வாத்தியங்களை அவர்களுக்கு எப்படி நீங்கள் கொடுக்கலாம் என்று சீமானுடைய தும்பிகள் அத்தனை பேரும் நீங்கள் இரவு பகலாக மிரட்டப்பட்ட பிறகு எந்த அரசியல் பின்பு பிளம்பும் இல்லாத இந்த கருணாஸ் என்ற நபர் சசிகலாவின் காலில் சென்று விழுகிறார். என்னை காப்பாற்றுங்கள், தமிழ் தேசிய தோழர்கள், திராவிட கழக தோழர்கள், புலிகளை ஆதரிக்கிறவர்கள், ஈழத்தை ஆதரிக்கிற அத்தனை பேரும் என்னை கொலை மிரட்டல் விடுகிறார்கள், என்னை காப்பாற்றுங்கள் என்று சசிகலாவுடைய காலிலே சென்று விழுகிறார். சசிகலா அவருக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை கொடுத்து, காரணம் சசிகலாவுக்கு எப்பவுமே நீங்கள் சமூக பாசம், சாதி பாசம், தமிழன் சிங்களவெல்லாம் அந்த அம்மா தெரியாது. ஒரே விஷயம், நீங்கள் பணம் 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 தான். நான் அதை மீறி அந்த அம்மாவை சமூகம் ரீதியாக நான் விமர்சிக்க வேண்டாம் என்று நினைக்கிறேன். முக்குலத்தோர் புலிப்படை என்ற ஒரு கட்சி உதயமாகிறது. அந்த முக்குலத்தோர் புலிப்படையில் ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் போட்டு அதிமுக ஒரு கட்சியை இன்னைக்கு வரைக்கும் வாழ வச்சிருக்கான். அந்த கட்சி அதிமுக கட்சி. சசிகலா ஒரு சிங்கள ராஜபக்சேவிடம் இரத்த கடையோ, தமிழனுடைய இரத்த வாடையோடு, இரத்தத்தினுடைய தசையோடு, அத்தனை பேருடைய மரணத்தை ஓலத்தோடு 25 லட்சம் வாங்கி கொண்டு வந்து இங்கே முக்குலத்தோர் புலிப்படை என்று கட்சி உருவாகுது. இந்த கட்சி உருவான பிறகு திருவாடானை தொகுதியில் அவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறார். தியாகி எம்எல்ஏ, துரோகியும் எம்எல்ஏ. தமிழன் மூடப்பைய முட்டாப்பைய அவன் அத்தனை பேர் ஓட்டுக்கு போடுறான். அங்கே அன்று இருந்த ஊடகங்கள், குஷ்டரோகி ஆதித்தனார் ஊடகம், கேரளா நம்பியுதிரி தினமலர் ஊடகம், கருணாநிதி ஊடகம், இதையெல்லாம் பதிவு செய்யவே இல்லை, இன்று வரை பதிவு செய்யவே இல்லை. அரசு எடுக்கிற வாந்தியை, அரசு எடுக்கிற மலத்தை அரசு விளம்பரமாக பெறுகிற அத்தனை மீடியாக்களும், நீங்கள் ஹிந்துராம் உட்பட அத்தனை பேரும் அரச செய்தியை மட்டுமே வெளியிட்டார்கள். ஈழத்திலே நடந்த இனப்படுகொலை கால் பக்கம் கூட, நீங்கள் ஒரு அரை பக்கம் கூட, 16 காலங்குவாங்க, கால் காலம் கூட ஈழத்தமிழனுடைய மரண ஓலத்தை பதிவு செய்யாத இவர்கள் கருணாசை சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற வைத்தார். கருணாசனுடைய வேலை தமிழனை காட்டி கொடுப்பது மட்டும்தான். கூவத்தூர் புகழ் கருணாஸ். நான் வேற எதையும் இதற்கு மேல் சொல்ல விரும்பவில்லை. இந்த கூவத்தூர் புகழ் கருணாஸ் எடப்பாடியிடம் அதிகாரம் வந்த பிறகு எடப்பாடியிடம் சண்டை பிடிக்கிறார். என்ன சண்டை? சசிகலாவுடைய சாராயம் மிடாஸ் கோல்டு சரக்கை வாங்கி விற்க வேண்டும், இல்லை என்றால் உங்களுக்கு எதிரான அரசியலை நான் செய்வேன் என்று எடப்பாடியோட நேரடியாக சண்டை. எடப்பாடி உன் சண்டை தூக்கி ஓரமாக போடு, நான் வாங்க முடியாதுங்கிறார். அதன் பிறகு நேரடியாகவே எடப்பாடியை நேரடியாக மிரட்டுறார். மிரட்டிய பிறகு எடப்பாடி வேறு வழி இல்லாமல் சசிகலாவுடைய அந்த சாராயத்தை, மிடாஸ் கோல்டு பிராந்தியை, மிடாஸ் கோல்டு பீரை, ஒயினை, ரம்மை எல்லாம் வாங்கி விற்பதற்கான தரகர் தான் இந்த கருணாஸ். இப்போ கருணாஸ் ஈழத்தமிழருடைய பாதுகாவலராக நீங்கள் அவதாரம் எடுத்திருக்கிறார். எடுத்து இந்த படம் மேதகு படம், இதை எடுத்தவர் டைரக்டர் கிட்டு. இந்த கிட்டு தான் மேதகு prabhakaran என்ற படத்தை எடுத்தவர். உணர்வுள்ள ஒரு தமிழன். அந்த தமிழன் மூலம் தமிழனை பரமக்குடி ராவணன் மூலம் அறிமுகமாகிறார் இந்த கருணாஸ். ஆன பிறகு ஈழவா ஆதரவாளர் அத்தனை பேரும், நேசமணி, கரிகாலனை போன்ற தமிழின பற்றாளர்கள் பூரா பல கோடியை நிதியாக கொடுக்குறோம். மேதகு படம் வந்ததை போல இந்த சல்லியர்கள் படம், புலிகள் யுத்த களத்தில் அடிபட்டு கிடந்து மரண ஓலத்தில் இருப்பவர்களை காப்பாற்றிய அந்த குழுவுக்கு பேர் தான், புலிகளுடைய மருத்துவ குழுவுக்கு பேர் தான் சல்லியர்கள். அந்த சல்லியர்கள் படம் பல கோடி ஈழ ஆதரவாளர்களால் கொடுக்கப்படுகிறது. கொடுத்து 2022 படம் முடிந்து விட்டது. அப்போ seeman கடுமையாக எதிர்க்கிறார், கௌதமன் கடுமையாக எதிர்க்கிறார். இவர் ஒரு ஈழ துரோகி, சிங்கள ராஜபக்சேனுடைய கைக்கூலின்னு எதிர்க்கிறார். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் மனிதாபிமான சுரேஷ் காமாட்சி. சுரேஷ் காமாட்சி தான் தயாரிப்பாளர் இயக்குனராக இருந்தார். இப்போ இந்த 1/1/25 ஜனவரியில் இந்த சல்லியர்கள் படம் ரிலீஸ் ஆக போகுது. கனடாவில் பிரிவியூ ஷோ பல லட்சக்கணக்கான ஈழத்தமிழன் கூடுறான். லண்டனில் பிரிவியூ ஷோ பல லட்சக்கணக்கான ஈழத்தமிழன், 25 வயது ஈழத்தமிழன் கூடுறான். பிரான்சில் ஈழத்தமிழன் கூடுறான். பல கோடி ரூபாய் வசூல். இதில் 2010 சுதந்திர தினத்தில் இரத்தக்கரையோடு பாடிய கருணாஸ்தான் அத்தனை பேர் தூக்கி கொண்டாடுறான். காரணம், வரலாறு என்பது முடக்கப்பட்ட விஞ்ஞானம். வரலாறு முடக்கப்பட்டது. கருணாஸ் தியாகி ஆகிறான், தியாகி துரோகி ஆகிறான். அன்று எதிர்த்த சீமானும் கௌதமனும் இன்று ஆதரிக்கிறார்கள். இந்த படம் சிறந்த படம், வெற்றிமாறன் உட்பட. 2010 கொலை மிரட்டல் விட்ட seeman ை யார் காசு கொடுத்தாலும் வாங்கிக்குவான். ராஜபக்சே காசு கொடுத்தாலும் வாங்கிக்குவான், நீங்கள் சுபாஸ்கரன் காசு கொடுத்தாலும் வாங்கிக்குவார். இப்போ இதுதான். இப்போ எதுக்கையா நீ அங்கே போன, அந்த படம் எடுக்க போனேன்னு கேட்டால் நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு என்னுடைய மகனுக்கு மொட்டை போட போகிறேங்கிறார். நீ வாங்கி 25 லட்சம் உண்மையா பொய்யா? இலங்கையினோட சுதந்திர தின கொண்டாட்டத்தில் இசைக்குழு நீயும் உன் மனைவி கலந்து கொண்டையா கலந்து கொள்ளையா? இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லை. யாரை ஏமாற்ற பார்க்கிறாய்? ரத்த வாடையோடு 25 லட்சம் ரூபாயை வாங்கிய நீ அன்று seeman உட்பட தமிழ் தேசிய அத்தனை பேரும் உன்னை மிரட்டி விரட்டி ஓடி போய் சசிகலா காலில் விழுந்து துரோகிகளை மட்டுமே ஆதரிக்கிற சசிகலா உன்னையும் ஆதரித்தார். உன்னையும் முக்குலத்தோர் புலிப்படைன்னு ஒரு கட்சி ஆரம்பித்து அதில் நீ சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாய். அப்போ சட்டசபை நடக்கிற பொழுது கருணாநிதி திட்டணும்னா மைக்கை கொடுத்துருவாங்க கருணாசிட்ட. கருணாநிதி திட்டுவது மட்டும்தான் வேலை. இப்போ கருணாநிதிக்கு சொம்பா மாறிட்டார். கருணாநிதிக்கு சொம்பா மாறி இப்போ என்ன நடக்குதுன்னா, ரித்தீஷ் JK ரித்தீஷ்னு அதிமுகனுடைய பணத்தை கொள்ளையடித்து பல கோடி வச்சிருந்த ரித்தீஷுக்கும் கருணாஸுக்கும் சண்டை. இதில் யார் நடிகர் சங்க தலைவராக வருவது என்று. இதில் முழுக்க முழுக்க கருணாசுடைய கார் கண்ணாடி உடைக்கப்பட்டது. அங்கிருந்து அடித்து விரட்டப்பட்டார் நடிகர் சங்க தேர்தலில். திருமாவை சாதி தலைவனாக பார்க்கிற நீ உயர்ந்த சாதி என்று தன்னை பதிவு செய்து கொள்கிறாய். இதுக்கு நீ பெரிய தொகை உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. வாஸ்கோட கமா உதவி இயக்குனர், அவரை அந்த படத்தினுடைய கதாநாயகர் யாருன்னா தேவயானி தம்பி. அந்த படத்தினுடைய உதவி இயக்குனரை 2 வருட காலம் திரைப்படத்துக்காக பயன்படுத்தி கொண்டு அந்த படத்தில் அவருடைய பெயரை போடாமல் சம்பளம் கொடுக்காம அவனை விரட்டி விட்டீங்க. விரட்டி விட்ட பிறகு அந்த படத்தில் நடந்த திரைமறைவு வேலைகளை பூரா அந்த இளைஞன் சொல்கிறான், வெளியில் சொல்கிறான். சொன்ன பிறகு விஷால் ரெட்டியும் கருணாஸ் தேவரும் காவல்துறையை வைத்து கருணாநிதியை திட்டணும்னா இவ்வளவு கேவலமாக ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் 2011-16 காலகட்டத்தில் மிக கேவலமாக திட்டிய இந்த நபர் இப்போ திமுக விட்ட ஆதரவாக பணத்தை வாங்கிட்டு இப்போ என்ன பண்ணுறாரு, அந்த உதவி இயக்குனரை போலீஸை வச்சு கடத்திட்டு போய் அடி அடியை உத உதன்னு உதைச்சு அவனை தூக்கி தெருவில் தூக்கி போட்டு போயிட்டார். காவல்துறை கருணாஸ் மீது வழக்கு பதிவு செய்ததா? விஷால் மீது வழக்கு பதிவு செய்ததா? வழக்கு பதிவு செய்யல. காரணம், இப்போ திமுகவுக்கு ஆதரவாக திரும்பிட்டார். அப்போ இந்த நபர் தான் துரோகியான ஈழத்தமிழனை காட்டி கொடுத்து இப்போ ஈழத்தமிழனுக்கு தியாகியாக தெரிகிறார். 25 வயசு பையன் அத்தனை பேர் இவரை தியாகியாங்கிறான். 2010 15 வருடங்களுக்கு முன்பு இந்த இளைஞனெல்லாம் 10 வயசாக இருந்திருப்பான். அப்போ இவர் செய்த அந்த துரோகம் இப்பொழுது தியாகமாக பார்க்கப்படுகிறது. வரலாறு மறைக்கப்படுகிறது, வரலாறு மறைக்கப்படுகிறது. நீங்கள் அந்த உதவி இயக்குனர் அவர் இப்பொழுது உயிரோடு இருக்காரா எங்கே இருக்காருன்னு தெரியல, கடத்தப்பட்டார், என்ன ஆனார்னு தெரியல. இது இவர் எடுத்த திண்டுக்கல் சாரதி, அம்பா சமுத்திரம் அம்பானி, இதெல்லாம் சன் டிவி வெளியிட்டு சன் டிவிக்கு இவருக்கு சண்டை. அப்புறம் என்ன பண்ணுறாரு, நேராக ஜெயா டிவியில் போய் செட்டில் ஆகிறார். இப்பொழுது திமுகவிடம் ஆதரவாளராக இருக்கார். முதல்ல அதிமுக ஆதரவாளர். கருணாஸை பொறுத்த வரைக்கும் கூவத்தூர் புகழ் கருணாஸ் டபுள் கேம் இல்லை, ட்ரிபிள் கேம் ஆடக்கூடிய ஒரு மனிதர். அன்று சீமா இவருக்கு ஆதரவு, இன்னைக்கு சீமா இவருக்கு எதிர்ப்பு. அப்போ இவரை பொறுத்த வரைக்கும் ஈழ ஆதரவு என்பது ஒரு வியாபார பொருளாக இருக்கிறது. ஈழத்தமிழர்களே விழித்துக் கொள்ளுங்கள், ஈழத்தமிழர்களே துரோகியை அடையாளம் காணுங்கள். ஈழத்தமிழர்களே, இப்போ அந்த சல்லியன் படம் எடுத்ததுக்கு பல கோடி ரூபாய் ஈழத்தமிழன் கொடுத்துருக்கான், பல கோடி நிலம். இப்போ இவருக்கு பண்ணை வீடு எங்க புதுக்கோட்டையில் அதிமுக ஆட்சி காலத்தில் பண்ணை வீடு வாங்கப்பட்டு பல கோடி ரூபாய் சொத்து. இவர் இன்னொரு பிரிவு இவருடைய பூர்வீகத்தை ஆராய வேண்டுங்கிறான். இவர் கருணாஸ் தேவர் தேவர்னு போடுவதை பார்க்கிற பொழுது இவர் தேவரே அல்லன்னு இவரை எடுத்து வளர்த்தினார்கள். இவருடைய தாய் தந்தை வேறு, இவரை எடுத்து வளர்த்தியவர் தான் தேவரே தவிர இவருடைய பூர்வீகம் வேறு, இவரை ஆராய்ச்சி பண்ண வேண்டி இருக்கிறது என்று புதுக்கோட்டையிலிருந்து பல குரல்கள் எழுந்திருக்கிறது. இதையெல்லாம் நாம் எதற்காக சொல்லுகிறோம் என்று சொன்னால், சாதி நமக்கு சாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்டவர்களாம். நாம் பெரியார் தொண்டர். ஆனால் அந்த சாதியை பயன்படுத்தி பாதுகாப்பு தேடி ஈழத்தமிழனுக்கு எதிரியாக துரோகியாக காட்டி கொடுப்பவனாக இருந்த நீ இப்பொழுது ஈழத்தமிழனுக்காக தியாகியாக மாறியிருக்கிறாய் என்பதுதான் நாம் அம்பலப்படுத்த வேண்டிய தேவையோடு பல வரலாற்று பூர்வமான பல செய்திகளை மக்களுக்கு கொடுத்திருக்கிறோம். ஈழத்தமிழன் விழிப்படைவான், இந்திய தமிழன், தமிழ்நாட்டு தமிழன் அத்தனை பேரும் விழிப்படைவான் என்பதற்கான ஒரு முன்னேற்பாடு தான் இந்த செய்தி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.